ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் ஆண்டிப்பட்டிக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு விவசாயம் நிலம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 30 சென்ட் இருக்குது. விவசாயம் பண்ணுறதுக்கு நல்ல நிலமாக இருக்குது. இங்கே எல்லா விவசாயமுமே பண்ணலாம். நல்ல சுத்தமான செம்மண் பூமியாக இருக்குது. இந்த வீடியோ பார்த்தாலே தெரியும். பாதை வசதி பார்த்திங்கன்னா 30 அடி பாதை வசதி, கவர்மெண்ட் பாதை வசதியாக இருக்குது. தனி பட்டா இருக்கக்கூடிய இடமா இருக்குது. ஸோ 30 சென்ட்டும் பார்த்திங்கன்னா 6 லட்சம் தான் சொல்கிறாங்க. நல்ல இடமா இருக்குது. விவசாயம் பண்ணுறதுக்கும் ஏற்ற இடமா இருக்குது. நீங்கள் உடனே பத்திரம் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா இதோட ரேட்டும் கம்மி பண்ணி பேசிக்கலாம். ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த இடத்த நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan, Sri Meenakshi real estate, 7373797936 இந்த கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.